Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக கர்த்தர் உங்களோடு கூட தீர்க்கமாய் பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை வேளையிலே கூட கர்த்தர் நமக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை சகரியாவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்நாட்களில் எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். திரும்ப நினைத்தேன், பயப்படாதிருங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை பாருங்கள். தேவன் நம்மை திரும்ப நினைக்கிறவர். ஹல்லேலூயா. ஆகவே நீங்கள் எதற்கும் பயப்படாதிருங்கள், எந்த சூழ்நிலைக்கும் கலங்காதிருங்கள், கவலைப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறையிருப்பின் நாட்களின் மத்தியிலே தேவன் மனதுருக்கமாய் இறங்கி அவர்களை அந்த போராட்டத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். தேவன் அந்த ஜனங்கள் பாவம் செய்து துரோகம் செய்து தேவனை விட்டு தூரமாய் போயிருந்தாலும் திரும்ப நினைத்தார். காரணம், இஸ்ரவேல் ஜனங்களை சொந்த ஜனமாக, சொந்த மகனாக, மகளாக, அவர் தம்முடைய சொந்த பிள்ளைகளாகவே அவர் அழைத்து அவர்களை நாட்டி ஆசீர்வதித்தவர். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த பொழுதும் தேவன் மனமிறங்கி மன்னித்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களை கூட ஆண்டவர் திரும்ப நினைக்கிறார். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார். அப்பொழுது அவனுக்கு வயது எழுபத்தி ஐந்து. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் விசுவாசத்திலே ஆபிரகாம் ஓடுகிறார், பிள்ளை பாக்கியம் இல்லாமல். ஆனால் தேவன் தொன்னூற்றி ஒன்பதாவது வயதிலே ஆபிரகாமை நினைத்து பிள்ளை கொடுத்து சந்ததி ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பல வருடங்களாய் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண் அன்னாள், அந்த ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்த பொழுது சமாதானத்தோட போ என்று சொல்லி ஆசாரியன் சொல்லுகிறார். அதன் பிறகு பதினெட்டு பத்தொன்பது வேத வசனத்திலே கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். ஒரு ஆண் பிள்ளை கொடுத்து அவளை ஆசீர்வதித்து அந்த பிள்ளையை தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் வைக்கிறார்.
பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். கால தாமதங்கள் ஒரு தேவனுக்கு பிரச்சனையே அல்ல. எந்த தடை இருந்தாலும் அது தேவனுக்கு பிரச்சனை அல்ல. நீங்கள் விசுவாசத்தில் ஓடுங்கள், காத்திருங்கள். கர்த்தர் பாருங்கள், உங்களையும் ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். எல்லா சூழ்நிலையும் மாற்றி அமைப்பார். அவர் உங்களை திரும்ப நினைக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ பேர் உங்கள் தீமை தீமை செய்வதற்கு நினைத்திருக்கலாம். ஆனால் தெய்வம் உங்களுக்கு நன்மை செய்ய திரும்ப நினைக்கிறார். நீங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். ஆண்டவரை விட்டு தூரமாய் போன காரியத்திலிருந்து திரும்ப ஆண்டவரை தேடி வாருங்கள். ஆண்டவர் மேலே விசுவாசமாய் நம்பிக்கையாய் இருங்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்கள் இதுவரைக்கும் வேதனைப்பட்ட, துக்கப்பட்ட, அவருடைய பிரயாசங்கள் எல்லாம் இழந்து போன எல்லா நன்மைகளையும் திரும்ப கொடுப்பார். தாவீதுக்கு அப்படித்தான் கொடுத்தார். தாவீது தேவ சமூகத்தில் ஜெபித்தான். ஒன்று சாமுவேல் முப்பது ஏழு எட்டுல அப்பொழுது தேவன் அவனை எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள செய்தார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மை உண்டாக எங்களை திரும்ப நினைக்கிறவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிறையிருப்பு, ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு தாமதம், தடை என்று சொல்லி அவருடைய ஆசீர்வாதங்கள், குடும்பங்கள், பிள்ளைகள், காரியங்கள், வேலை சம்பாத்திய காரியங்களிலே மனம் சோர்ந்திருக்கலாம். ஆண்டவரே வீடு கட்ட முடியாமல் ஆண்டவரே பாதியில நின்று இருக்கலாம். அல்லது மற்ற எந்த தேவையானாலும் இதுவரைக்கும் அதை சந்திக்காமல் இருக்கலாம். வியாதி படுக்கை மாறாமல் இன்னும் அந்த வியாதியின் போராட்டம், பலவீனம், கடன் பிரச்சனை பல விதங்களிலே சோர்ந்திருக்கலாம். ஆனாலும் உம்முடைய வார்த்தை இப்பொழுது ஒவ்வொருவரையும் தைரியப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும், நம்பிக்கை கொள்ளச் செய்யட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரை ஆசீர்வதி, திரும்ப நினைத்தருளும், பாவங்களை மன்னித்தருளும், பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு தேவ பிள்ளைகளாக்க மீண்டும் பாதத்தில் வர உதவி செய்வீராக. எல்லா போராட்டங்கள், குடும்பத்துக்குள் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் இருக்கிற எல்லா விதமான பிரிவினைகள் விலகட்டும். வேலை ஸ்தலத்தில் இருக்கிற தடைகள் நீங்கட்டும். ஆண்டவர் கரம் துணை நின்று ஆசீர்வதிக்கட்டும். வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவராயிருந்து நடத்தித்தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் திரும்ப நினைப்பார். ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள்.